இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக இதோ. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி கிளப் ஸ்ட்ரீட்டில் உள்ள வீடு ஒன்றுக்குள் புகுந்து நூற்றி பத்தாயிரம் வெள்ளி பெறுமானமுள்ள பணம், பொருள்கள் திருடியதாக ஆடவர் இருவர் மீது செவ்வாய்க்கிழமை ஜூலை முப்பதாம் தேதி அன்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அறுநூறாயிரம் டாலருக்கும் அதிகமான மதுபானம், போக்கா மற்றும் நெஸ்கஃபே பானங்களை வடகொரியாவுக்கு அனுப்ப உதவிய ஐம்பத்தி ஏழு வயது சிங்கப்பூர் பெண்ணுக்கு ஜூலை முப்பதாம் தேதியன்று மூவாயிரத்தி ஐநூறு டாலர் அபராதம் விதிக்கப்பட்டது. சிங்கப்பூர் துறைமுகங்கள் செழிப்படைந்த ஈராயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மற்ற துறையினரை காட்டிலும் எண்ணெய் மற்றும் கப்பல் எரிபொருள் துறையினர் அதிக இடைநிலை ஊதியம் ஈட்டனர். ஈராயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாத நிலவரப்படி அவர்களின் மாதாந்திர மொத்த இடைநிலை ஊதியம் பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாக இருந்தது. ஜூன் மாதம் மனிதவள அமைச்சு வெளியிட்ட வருடாந்திர தொழில்முறை ஊதிய தரவுகளில் இடம்பெற்ற வேலைகளில் இந்த துறையினர் தலைசிறந்த நிலையை பெற்றனர். தென்னிந்தியாவின் கேரளா மாநிலத்தில் தேயிலை தோட்டங்களில் ஜூலை முப்பதாம் தேதி நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மரணமடைந்தனர். பலர் இன்னும் காணவில்லை. ஈராயிரத்தி இருபத்தி மூன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் தமிழ்நாட்டில் சொகுசு கார்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. சென்னையில் மட்டும் ஒரே ஆண்டில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு ஆடம்பர கார்கள் பதிவு செய்யப்பட்டன. மாநில போக்குவரத்து பாதுகாப்பு ஆணையத்தின் தரவுகளின்படி ரூபாய் முப்பது லட்சத்திற்கும் அதிகம் மதிப்புடைய கார்களின் பதிவு நாற்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரித்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Murasu செயலியை பதிவிறக்கம் செய்யுங்கள். Tamil Murasu க்காக பிரீத்தி அசோகன்.